அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான அறிவிப்புகளையும் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த வாரம் வெளியான ஒரு மிக முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிக்கை தான் இந்த முனிசிபாலிட்டியில் உள்ள AE, JE and other post. அதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம் ஒவ்வொன்றா. அதில் வந்து எல்லோரும் நம்மளுடைய கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இதை பற்றி என்ன சிலபஸ்ன்னு சொல்லுங்கள் இதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு உள்ள சிலபஸ் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் டிப்ளமோ லெவலுக்கும் டிகிரி லெவலுக்கும் என்ன சிலபஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அதை தான் இங்கேயும் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் கோட் நம்பர் வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலபஸ் ஃபுல்லாமே ஒன்று தான், கோட் நம்பர் மட்டும்தான் மாறி இருக்குது. சேம் இங்கே என்ன சிலபஸோ அதுதான் அங்கேயும் இருக்குது. ஸோ அதை பற்றி பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய மிக முக்கியமான பதிவேவும். ஸோ இந்த முனிசிபல் ஏஇ போஸ்ட்டு, ஜேஇ போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க நிறைய ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டை நான் வந்து உங்களுக்கு இப்போ இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது வந்து டிஎன்பிஎஸ்சியில் உள்ள சிலபஸ்ஸும் நான் காட்டுறேன். இப்போ ரெண்டும் அப்படியே நம்ம டிட்டோவாக வந்து ஒத்து போகும், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் நம்மளுடைய இந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், அதாவது ஏஇ லெவலில் உள்ள எக்ஸாமு, டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு உண்டானது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்டு சீரியல் நம்பர் 1லேருந்து சீரியல் நம்பர் 6 வரைக்கும். சிவிலுக்கு பார்த்தீங்கன்னா கோட் நம்பர் 101ன்னு போட்டிருக்காங்க. மெக்கானிக்கலுக்கு 102, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரிபிள் இக்கு 103. அடுத்து பிளானிங் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்க்கு கோட் 101, டவுன் பிளானிங் கோடுக்கு 104, ஆர்கிடெக்சருக்கு 105. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, சிவில்னாலே கோட் நம்பர் 101 உள்ள சிலபஸ், ஓகேங்களா. அதே மாதிரி பேப்பர் 2 வந்து எல்லாத்துக்குமே காமன் தான். பேப்பர் 2வில் பார்ட் ஏ இருக்கும். பார்ட் ஏ வந்து தமிழில் கட்டாயம் பாஸ் ஆகிருக்கணும், 60 மார்க் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். 180 கொஸ்டினில் வந்து 60 மார்க் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். அடுத்து பார்ட் பி வந்து நம்மளுடைய நார்மல் ஜிகே, நம்மளுடைய இது டிகிரி லெவலில் உள்ளது. இது பார்த்தீங்க அப்படின்னா அதில் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஆப்டிடியூடு, மென்டல் அபிலிட்டி டெஸ்ட்டு அதெல்லாமே இருக்கும். ஸோ அது 150 மார்க்கு. நீங்கள் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆனால் தான் உங்களுடைய பார்ட் பியை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ் இதில் நீங்கள் பாஸ் பண்ணால் தான் உங்களுடைய இதை வந்து நீங்கள் வந்து பேப்பர் ஒன்றில் நீங்கள் இப்போ பாஸ் ஆக முடியும். So Tamil must. So அது வந்து இங்கே இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து இன்டர்வியூக்கு 60 மார்க் இருக்குது. எல்லாமே இன்டர்வியூ கேட்டாங்களா? கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்குது, அதை பார்த்துங்க, உங்களுக்கு தெரியும். டிகிரி லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு இவங்க காமிச்சிக்க சீரியல் நம்பரு 1லேருந்து 6 வரைக்கும், 7, 8, அது பார்த்தா சீரியல் நம்பர், அது இன்டர்வியூ இருக்குது. ஓகேங்களா? Then next பார்த்தீங்க அப்படின்னா கோட் நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோட் நம்பர் 1 அது என்ன சிலபஸ்ன்னு கீழே அவங்களே கொடுத்துருப்பாங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது டிகிரி இல்லாமல் டிப்ளமோ லெவலில் உள்ள சிலபஸ்ஸு. இதுக்கு அதே மாதிரி பாருங்கள், சிவிலுக்கு வந்து கோட் நம்பர் 201, மெக்கானிக்கலுக்கு கோட் நம்பர் 202, எலக்ட்ரிக்கல் கோட் நம்பர் 203, பிளானிங்க்கு கோட் நம்பர் வந்து சிவிலுக்கு 201, ஆர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 205. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கும் இன்டர்வியூ தான் இருக்குது, அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்கில் உள்ள எக்ஸாமுக்கு டிகிரி லெவலில் வரும்போது கோட் நம்பர் வந்து 101 வந்து சொல்கிறாங்க. டிப்ளமோ லெவலில் உள்ள கோட் நம்பர் வந்து 201ன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ கண்ணில் பார்த்தது. இப்போ இந்த 101க்கும் 201க்கும் என்ன சிலபஸ்ஸு அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற சிலபஸ் தான். கோட் நம்பர் வந்து 101. 101ங்கிறது நம்ம பிஇ லெவலில் உள்ள எக்ஸாமுடைய சிலபஸ். அதில் பார்த்தீங்கன்னா யூனிட் 1 வந்து Building Materials and Construction Practices, unit 2 வந்து இன்ஜினியரிங் சர்வே, யூனிட் 3 வந்து Engineering Mechanics and Strength of Materials, unit 4 வந்து ஸ்ட்ரக்சரல் அனலிசிஸ், யூனிட் 5 வந்து ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங், யூனிட் 6 வந்து Environmental Engineering and Pollution Control, unit 7 வந்து Design of RCC and Pre Stressed Concrete and Steel Structures, unit 9 பார்த்தீங்கன்னா, சார் யூனிட் 8 பார்த்தீங்கன்னா Hydraulics and Water Resource Engineering, unit 9 பார்த்தீங்கன்னா Urban and Transportation Engineering, unit 10 பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அண்டு எஸ்டிமேஷன். இந்த கோட் நம்பர் 101ங்கிறது நம்மளுடைய ஏஇ லெவலில் உள்ள எக்ஸாமுக்கான சிலபஸ். இப்போ இந்த கோட் நம்பர் 101இல் பார்த்தீங்கன்னா Properties and Testing of Engineering Materials, brick, stones, M sand, aggregates, cement, timber, recycled and modern materials, glass, plastic, FRP, ceramic, concrete, properties and testing, mix design, admixture, self compacting concrete, steel construction practice, stone masonry, brick masonry, RCC and block masonry, construction equipment, building bylaws and development regulations, practices in Tamil Nadu, provisions for fire safety, lighting and ventilation, acoustics. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல் இருக்குது. இதே மாதிரி 10 யூனிட்டுக்கு இருக்குது. இப்போ இந்த 101ங்கிறது நம்மளுடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை போர்டில் ஏஇக்காக கேட்கப்பட்ட கேள்வியுடைய ஏஇக்காக உள்ள சிலபஸ். இப்போ இதை நம்ம டிஎன்பிஎஸ்சியில் உள்ள ஏஇ சிலபஸோட கம்பேர் பண்ணி பார்ப்போம். ரெண்டும் எப்படி அப்படியே இதாகுதுன்னு பாருங்கள். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியுடைய சிவில் இன்ஜினியரிங், அதாவது டிகிரி லெவலில் உள்ள சிலபஸ். இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா கோடு 398, அதோடைய தமிழ் சிலபஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, அதாவது முனிசிபலோட ஏஇ சிலபஸ், அதோடைய தமிழ் சிலபஸ். ஸோ நான் ஃபஸ்ட்டு படித்தது முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் கேட்கப்பட்ட ஏஇனுடைய சிலபஸ்ஸு. இப்போ அதே இங்கே பாருங்கள், டிஎன்பிஎஸ்சியோடைய அப்படியே மேட்ச் ஆகும் பாருங்கள். Properties and testing of engineering materials, brick, stone, M sand, aggregate, cement, timber, recycle and modern materials, glass, plastic, FRP, ceramic, concrete, properties and testing, mix design, admixtures, self compacting concrete, steel construction practice, stone masonry, brick masonry, RCC and brick masonry, construction equipment, building bylaws and the development regulation practice in Tamil Nadu, provisions for fire safety, lighting and ventilation, acoustics. So ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு சேம் சிலபஸ் தான். டிஎன்பிஎஸ்சியுடைய ஏஇ சிலபஸும் நம்ம முனிசிபாலிட்டியில் உள்ள முனிசிபல் கேட்கக்கூடிய ஏஇ சிலபஸும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஒன்று வந்து ஒருக்காக படித்து காமிச்சிருக்கேன், எவ்வளவு வந்து ஒத்து போகுதுன்னு பாருங்கள் அப்படின்னு. ஸோ நீங்கள் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு உண்டான அதே சிலபஸ் தான் இவங்க வந்து கேட்குறாங்க. நீங்கள் ரெண்டையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தா உங்களுக்கே அது புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதே மாதிரி தான் டிப்ளமோவுக்கு இருக்குது. கோடு நம்பர் தான் வந்து மாறி இருக்கே தவிர சிலபஸ் வந்து சிலபஸோ அதில் உள்ள கண்டென்ட்டோ வந்து மாறலை. அதான் வந்து இங்கே உண்மை. இப்போ நீங்கள் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நீங்களே கூட டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸில் டிஎன்பிஎஸ்சியோடைய லாகின்ல சிலபஸ் அப்படின்றது நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரியலாக அங்கே என்ன இருக்கோ அதுதான் வந்து இங்கேயும் இருக்குது. ஸோ ஆனால் இந்த கோட் நம்பர் மாறி இருக்குது 398ன்னு. ஸோ இது மட்டும் இல்லை, அதே மாதிரி தான் யூனிட் 1 வந்து building materials and construction practice, engineering survey, engineering mechanics and strength of materials, structural analysis, geotechnical, environmental, design of RCC, அப்புறம் வந்து நம்மளுடைய ஹைட்ராலிக்ஸு, அப்புறம் அர்பன் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன், 10 வந்து project management and estimation. So code number தான் இங்கே மாறிக்கே தவிர சிவிலோடைய டிஎன்பிஎஸ்சி சிலபஸும் இவங்க இப்போ லான்ச் பண்ண சிலபஸும் ஒன்றா தான் இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்கள், அடுத்து மெக்கானிக்கல் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ தமிழ் சிலபஸ் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் தமிழில் இருக்குது, இங்கே தமிழ் சிலபஸ் கேட்பாங்கள்ல, அவங்க வேணால் இதில் எடுத்துக்கலாம். நம்மளுடைய ஏஇனுடைய மெக்கானிக், ஏஇ சிவில் மெக்கானிக்கல் எல்லாமே தமிழ் சிலபஸ் விட்டுருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது முனிசிபலுடைய AE syllabus, TNPSC AE syllabus, ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது கோட் நம்பர் 201ங்கிறது முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள டிப்ளமோ சிவிலுக்குள்ள சிலபஸ்ஸு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் யூனிட் 1, யூனிட் 2 வந்து மெக்கானிக்ஸ் ஆஃப் ஸ்ட்ரக்சர், யூனிட் 3 வந்து Construction Materials and Construction Practice, unit 4 வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங், யூனிட் 5 பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்ஸு, யூனிட் 6 பார்த்தீங்கன்னா சர்வேயிங்கு, யூனிட் 7 பார்த்தீங்கன்னா Environmental Engineering and Pollution Control, unit 8 பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட்டிங் அண்டு காஸ்டிங்கு, யூனிட் 9 பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்கு, யூனிட் 10 பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிப்ளமோ லெவலில் உள்ள இந்த சிலபஸ்ஸு எதுக்காக விட்டுருக்கு அப்படின்னா இந்த முனிசிபல் டிபார்ட்மெண்ட் உள்ள வேக்கன்ட்காக விட்டுருக்காங்க. இப்போ இதையே நீங்கள் சிவில் டிஎன்பிஎஸ்சியோட சிவில் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் புரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 201, இந்த கோட் நம்பர் வந்து 201. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்டிங்க்கான சிலபஸ், அதாவது நம்ம ஜேடிஓ எக்ஸாம் சொல்லுவோம்ல, அதுக்குள்ள சிலபஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கோடு பார்த்தீங்கன்னா 299 போட்டிருக்காங்களா? ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டு அதே மாதிரி இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸில் நீங்கள் வந்து நம்மளுடைய முனிசிபல் இதில் உள்ள அந்த டிப்ளமோ சிலபஸ் எடுத்து வச்சு செக் பண்ணி பாருங்கள், ரெண்டும் சேமாக தான் இருக்கும். Direct stresses and strains due to axial forces, deformation of elastic bar due to uniaxial force, shear force and bending moment diagrams for statically determinate beams, geometrical properties of sections, stresses in beams due to bending, stresses in shafts due to torsion, pin jointed perfect frames with vertical loads and nodal points, method of joints only. So இது எல்லாம் பார்த்தீங்கன்னா டிட்டோ அப்படியே டிஎன்பிஎஸ்சி தான். டிஎன்பிஎஸ்சியில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை அப்படியே அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில். ஸோ இது வரைக்கும் நான் வந்து ஒன்றே ஒன்று எடுத்து செக் பண்ணியிருக்கேன். டிப்ளமோ சிவிலுக்கும் பிஇ அதே மாதிரி தான், Diploma mechanical, BE mechanical, diploma triple E, BE triple E அப்படின்னு எல்லாமே டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அந்த ப்ரீவியஸாக வெளியான அந்த சிலபஸை தான் இவங்க அப்படியே வச்சுருக்காங்க.
ஸோ இந்த ஏஇ எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணவங்க, ஜேடிஓ எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணவங்க, அதில் மார்க் கம்மியாக வந்தவங்க, செலக்ட் ஆகாதுன்னு ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன் அப்படின்னா இந்த ஏஇ எக்ஸாம் இப்போ தான் முடிஞ்சிச்சு, ஜனவரி மாதம், உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ அப்படியே நீங்கள் இதில் கன்டினியூ பண்ணுங்கள். இனி பிப்ரவரி ஃபுல் பாதி இருக்குது, மார்ச் இருக்குது, ஏப்ரல் இருக்குது, மே இருக்குது, ஜூன் லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. நீங்கள் தரவாக படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போஸ்டிங் வாங்கிடலாம். ஏன் அப்படின்னா சேம் சிலபஸ் தானே. ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய சேம் சிலபஸ் தான். பேப்பர் 1 நீங்கள் டிப்ளமோவாக இருக்கலாம், பிஇயாக இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஏன்னா டிப்ளமோவாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் தான், பிஇயாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் தான். ஸோ ஏற்கனவே இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலபஸை மாற்றிருந்தா என்ன பண்ணுறது, நியூவாக படிக்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ அது இல்லாமல் நமக்கு ஒரு பண்ண ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, புதுசாக ஒரு சிலபஸை எடுத்திருந்தாங்கன்னா நம்ம திரும்ப ஃபுல்லாக நியூவாக நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி இல்லை, ஏற்கனவே உள்ளதான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நம்மளுடைய இது ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னா, என்னென்ன சிலபஸ்ஸு, என்னென்ன புக்கு வாங்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்காங்களே, நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி ஏஇ ஜேடிஓ அதுக்கு படிக்கிறவங்க என்ன யூஸ் பண்ணாங்க மெட்டீரியல் அதையும் நம்ம வாங்கிக்கிடலாம். இதுக்குன்னு தனியாக நீங்கள் மெட்டீரியலையோ புக்கோ நோட்ஸோ வாங்க வேணாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. ஏன் அப்படின்னா ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேம் சிலபஸ் தான். அதனால் சிலபஸ் தான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நீங்கள் சிலபஸை ஃபஸ்ட்டு நீங்கள் அப்சர்வ் பண்ணால் தான் நீங்கள் அதில் உள்ள நீங்கள் கண்டென்ட்டை நீங்கள் படிக்க முடியும். நீங்கள் நல்லா படித்தா தான் உங்களால் எக்ஸாம் வந்து சைன் பண்ண முடியும். ஸோ அதனால் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சிக்கு ஏதாவது சென்டரில் கோச்சிங் போயிருப்பாங்களே, நீங்கள் அவங்கக்கிட்ட போய் உங்கள் நோட்ஸை வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லிங்க் வச்சுருப்பாங்க, லிங்க் இருக்கும்ல. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட் தெரியும், சிவில் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க வந்து உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் ரிலேட்டிவோ யாராவது போய் ஒரு பெரிய சென்டரில் படிச்சு இருந்திருந்தாங்கன்னா நீங்கள் அவன்கிட்ட போய் மெட்டீரியல் வாங்கிக்கிங்களா. ஏன் நீங்கள் புதுசாக வாங்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா இந்த எல்லா மெட்டீரியலுமே ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி ஏஇ கோச்சிங் பண்ணது தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள ஒவ்வொரு டாப்பிக்கும், இந்த இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய டிப்ளமோ பிஇஓ அந்த நீங்கள் உங்களுடைய புக் எடுத்துக்கங்க. அந்த புக்கை கண்டென்ட்டு புக்கு எடுத்து நீங்கள் அந்த புக்கோடைய டாப்பிக்கை பாருங்கள். ஃபஸ்ட்டு பேஜில் டாபிக் இருக்கும்ல, அந்த டாப்பிக்கையும் இந்த சிலபஸில் என்ன என்ன டாபிக் இருக்குது அப்போ ரெண்டையுமே டிக் பண்ணுங்கள். அதெல்லாம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் பிரிண்ட் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. ரெண்டு தான். ஒன்று வந்து யாராவது கோச்சிங் போயிருந்தால் அவங்களுடைய நோட்ஸை வந்து நீங்கள் அவங்கள்ட்ட போய் வாங்கிக்கோங்க. ஏன்னா இதே சேம் சிலபஸ் தான். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட உள்ள பிஇ புக் இருக்கும்ல, இப்போ கரண்ட்டில் பிஇ படிக்கிற பசங்க இருக்காங்களா அவங்கக்கிட்டேயோ இல்லை டிசி படிப்பாங்கள்ல அவங்க புக்கையோ நீங்கள் வாங்கி நம்ம எக்ஸாம் நமக்கு வந்து கண்டென்ட்டில் நம்ம எக்ஸாமுக்கு என்ன சிலபஸ் இருக்கோ அதை ஒரு பிரிண்ட்டு போடுங்க. அந்த புக்கை வச்சு இப்போ எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போ டிப்ளமோ பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இஎம்னு இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் புக்கை உங்கள் பசங்கிட்ட வாங்குங்க. அந்த புக்கோடைய ஃபஸ்ட்டு பேஜ் என்ன எடுத்திங்கன்னா அதில் கண்டென்ட் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் கண்டென்ட் இருக்குல்ல. இப்போ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, டைரக்ட் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அண்டு ஸ்ட்ரெயின்ஸ் அப்படின்னா இது எங்கே இருக்குது அந்த புக்கில், அதை மார்க் பண்ணுங்கள். அதே அந்த பேஜை மார்க் பண்ணுங்கள், இந்த சிலபஸில் மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி deformation of elastic bar due to axial forces அதை மார்க் பண்ணுங்கள் பேஜை. இந்த மாதிரி இந்த யூனிட் ஃபுல்லாக எல்லா ஹெட்டிங்கையும் நீங்கள் மார்க் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து வச்சு நீங்களே புக்கை வந்து க்ரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன். ஒரு topic but direct stresses and strains ப்ராக்கெட்டில் tensile and compressive due to axial forces அப்படின்னு ஹெட்டிங் இருக்குன்னா அந்த ஹெட்டிங் எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதோ அதை ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், மார்க் பண்ணி அதை மட்டும் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இந்த இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸில் என்னென்ன ஹெட்டிங் இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் பிரிண்ட் எடுத்தீங்கனாலே யூனிட் 1 வந்து ஓகே ஆயிரும். அடுத்து வந்து மெக்கானிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் அந்த புக்கை வாங்குங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட, அந்த கண்டென்ட்டை பாருங்கள், இந்த கண்டென்ட்டை பாருங்கள், எங்கே இருக்கோ அதெல்லாம் மார்க் பண்ணுங்கள், இதை சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் புக்குக்கோ நோட்ஸுக்கோ எங்கேயுமே அலைய தேவையே இல்லை. நீங்களே கவர் பண்ணலாம். நீங்களே போய் வாங்கி ஒவ்வொரு லைனாக பார்க்கறனால உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு அப்சர்வ் ஆகிருக்கும். ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஸ்டின் மாடலுக்கு நிறைய நெட்டில் இருக்குது, நிறைய நெட்டில் விடுவாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். அதுபோக எனக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஃப்ரீ புக்ஸ் நான் ஏற்கனவே நான் நெட்டில் விட்டுருக்கேன். ஜேடிஓ சிலபஸ் விட்டுருக்கேன், சர்வேயிங் சிலபஸ் விட்டுருக்கேன், நம்மளுடைய ஏஇ கூட சிலபஸ் விட்டுருக்கேன், அதாவது நோட்ஸ் விட்டுருக்கேன். அதை விட நீங்கள் உங்கள் ரெஃபரன்ஸ் வச்சுக்கலாம். ஸோ நீங்களாக இந்த புக்கை க்ரியேட் பண்ணுங்கள். நீ எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. ஏன் அப்படின்னா டிப்ளமோவுக்கோ ஏஇக்கோ ஏற்கனவே படித்தவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது சென்டரில் ஒர்க் பண்ணால் அந்த நோட்ஸையே புக்கே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை யாருமே இல்லைன்னா படிக்கிற பசங்கிட்ட போய் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் மெட்டீரியல் வந்து ஒன்லி பிரிண்ட்டு போடுற காசு தான். நீங்கள் பிரிண்ட்டு கூட ஃபுல்லாக போட தேவையில்லை, அந்த டாபிக் மட்டும் நீங்கள் பிரிண்ட்டு போட்டால் போதும், காப்பி போட்டால் பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு நீங்களே அந்த நோட்ஸ் எடுக்கிறனால நல்லா உங்களுக்கு மெமரியில் உங்களுக்கு சேவ் ஆகுங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய நோட்ஸோ இல்லை கொஸ்டின் பேங்க்ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு நெட்டில் ஃப்ரீயாக போட்டு விட்றேன். சர்வேயருக்கு, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு போட்ட மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்களும் கேட்டிருக்கோம், கிடச்சா நான் அப்லோட் பண்ணி விட்டுருவேன். ஸோ Question bank வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால தான் நீங்கள் நல்லா படிங்க.
இது வந்து ஸோ நல்லா வந்து சேர்ந்து படிங்க. டிப்ளமோ, பிஇ அப்புறம் அதெல்லாம் நீங்கள் இது பண்ண வேணாம். அவங்கவுங்களுடைய சிலபஸில் தரவாயிருங்க. நீங்கள் டிப்ளமோவாக இருந்தாலும் பிஇயாக இருந்தாலும் எக்ஸாமில் அதிகமான மார்க் வாங்கினா அவங்க தான் என்ன நம்ம போஸ்டிங் போக போகிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய லெவலில் நீங்கள் வந்து உங்களை வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டுன்னு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்கன்னா 2104 போஸ்ட்டு டோட்டலாக சொல்கிறேன், 1708 போஸ்ட்டு நம்மளுடைய டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் 1708 போஸ்ட் திரும்ப வருமானா சொல்ல இவ்வளோ பல்காக வருமானம் சொல்லவே முடியாது. ஏஇக்கு இப்போ தான் இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் போகிற ஏஇ கூட 800 700 இப்படி தான் போடுவாங்க. ஆனால் பல்காக போடுறனால இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சிலபஸை பற்றி ஒரு அனாலிசிஸ் தான் இது. எப்படி நீங்கள் மெட்டீரியலை க்ரியேட் பண்ணணும், நீங்கள் எப்படி மெட்டீரியலுக்காக அலைய வேணாம். தயவுசெய்து இந்த கண்ட கண்ட புக்கெல்லாம் வாங்கி படிக்காதீங்க. நீங்களே நம்மளுடைய own civil book, mechanical book, அதாவது கரண்ட்டில் சிவில் படிக்க பசங்க, கரண்ட்டாக முடித்த படித்த அண்ணா யூனிவர்சிட்டி அப்ளேட்டில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிற பசங்க புக்கெல்லாம் சேகரிங்க. சேகரித்து நீங்கள் நான் சொன்ன டாபிக் மட்டும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கனாலே போதுமானது. ஸோ கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டி தான். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக தான் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்போ கரண்ட்டில் படிக்கக்கூடிய பிஇ பசங்க பிஇயுடைய மெட்டீரியலை நீங்கள் கலெக்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ணி அதை நீங்கள் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதே மாதிரி அந்த புக்கு பின்னால் உள்ள கொஸ்டினுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. தென் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ், அதாவது அதனுடைய நான் சொன்ன மாதிரி கரண்ட்டில் நம்ம 10 யூனிட்டுக்கும் அந்த அவங்க யூஸ் பண்ணுற புக்கை நீங்கள் வாங்கி அந்த சிலபஸ், அந்த நம்ம சிலபஸில் உள்ள இதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி பிரிண்ட் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. அந்த டாப்பிக்கில் புக்குக்கு பின்னால் உள்ள கொஸ்டின்ஸுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து ரெஃபர், நம்ம டிஎன்பிஎஸ்சிலேயே நிறைய கொஸ்டின் இருக்குது, கொஸ்டின் மாடல் இருக்குது, ஏஐ கொஸ்டின் எங்கேயுமே போக தேவையில்லை. பின்ன நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் பேப்பர் இருக்குது, ஏஐ கொஸ்டின் பேப்பர் நிறையா இருக்குது. அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நீங்களே க்ரியேட் பண்ணிக்கிடலாம். திரும்ப யாராவது நமக்கு ஒருத்தர் செஞ்சு கொடுப்பாங்க, நம்ம வாங்கிக்கிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. காசு போட்டு செலவு பண்ணாதீங்க. ஸோ எல்லாருமே இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அவங்க எடுத்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்களே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு அது நீங்களே எடுத்து கொஸ்டின் ஒன்றா நீங்கள் மார்க் பண்ணி பண்ணி பண்ணுறதுனால அது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு எக்ஸாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். கொஸ்டின் மெட்டீரியல் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா எனக்கு கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க, பிடிஎஃப் அனுப்பிச்சி விடுங்க நம்பருக்கு. அது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். நானும் வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய, நான் ஏற்கனவே ஆல்ரெடி போட்டிருக்கேன் டிப் நெட்டில். நீங்கள் பிடிஎஃபாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா எனக்கு கேளுங்க, கண்டிப்பாக நான் எல்லாம் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுறேன். Thank you. நாள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
இப்போ மார்ச், ஏப்ரல், மே முழுசாக இருக்குது. ஜூன் லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. பிப்ரவரி மாதம் இன்றைக்கி தேதி 14 தான் ஆகுது, இன்னும் நாள் இருக்குது. ஸோ தயவு செய்து நாட்களை வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. நல்ல முறையாக பாஸ் ஆக வழி பாருங்கள். இந்த ஏஇ கவுன்சிலிங்கில், இந்த ஜேஇ கவுன்சிலிங்கோ இல்லை ஜேடிஓ எக்ஸாமோ சரியாக பண்ணலை, கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணவங்க ஒரு வெறியோடு படிங்க. நல்ல முறையாக அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் பாருங்கள். Thank you.